வணக்கம் மகளே. ஒரு அரை மணி நேரம் உன்னால் முடியுமான்னு கேட்ட இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் நிர்வாகத்தையே ஆச்சரியப்பட வைத்த திருநெல்வேலியை சேர்ந்த சிறுமியான விஷாலினி செய்த ஒரு காரியத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உலகிலேயே அதிக அறிவுத்திறன் கொண்ட திருநெல்வேலியை சேர்ந்த சிறுமிதான் விஷாலினி. இவர் பதினோரு வயதிலேயே தனக்குரிய இணையதளத்தை தானே வடிவமைத்தார். அதுவும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில். தான் கற்றதோடு மட்டுமல்லாமல் அவர் கற்பிக்கவும் தொடங்கினார். தன் பதினோரு வயதிலேயே இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட இன்ஜினியரிங் கல்லூரிக்கு அழைக்கப்பட்டு அங்கு ஃபைனல் இயர் மாணவர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், துறை தலைவர்கள், ஹெச்ஓடி, முதல்வர்களுக்கு செமினார் வகுப்புகளையும் நடத்தியவர். இவரது திறமையை அறிந்த இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் நிர்வாகம் சர்வதேச தலைமையகத்துக்கு வருகை தருமாறு அழைப்பு விடுத்த போது விஷாலினிக்கு வயது பனிரெண்டு தான். அங்கு உலகளாவிய ஐஓபி ஜிஎம் தலைமையிலான ஐடி ப்ரொஃபஷனல்களுக்கு அரை மணி நேரம் வகுப்பு எடுக்கச் சொன்னார்கள். ஆனால் விஷாலினியோ இரண்டு மணி நேரம் பாடம் நடத்தி அனைவரையுமே பிரமிக்க வைத்தார். தன் சொந்த முயற்சியால் மட்டுமே உலகின் பல்வேறு நாட்டு அறிஞர்களின் பாராட்டையும் பெற்ற விஷாலினி ஒரு இந்தியர், அதுவும் தமிழர். ஆம், உண்மைதான், தமிழனின் மூளை தரணியே வெல்கிறது. ஹெச்சிஎல் நிறுவனம் தி பிரைட் ஆஃப் இந்தியா என விஷாலினியை பாராட்டிய போது அவருக்கு வயது பதினொன்று தான். டிஇடிஎக்ஸ் சர்வதேச மாநாட்டில் தலைமை உரையாற்றிய விஷாலினி பதினோரு வயதில் தி யங்கஸ்ட் டிஇடிஎக்ஸ் ஸ்பீக்கர் என்ற பட்டமும் பெற்றார். London World Record University Dean Thomas இடமும் பாராட்டு பெற்றார் விஷாலினி. டைம்ஸ் now India நிறுவனமோ ஒரு படி மேலே விஷாலினியின் வீட்டிற்கே வந்து இரண்டு நாட்கள் தங்கி அவரை பற்றிய தகவல்களையும் திரட்டி தி அமேசிங் இந்தியன் விஷாலினி என்ற அரை மணி நேர டாக்குமெண்ட்ரி படத்தையும் ஒளிபரப்பியது. நியூ சவுத் வேல்ஸ் தலைமையிடமாக கொண்டு காமன்வெல்த் ஆஃப் ஆஸ்திரேலியாவால் தொடங்கப்பட்ட ஆஸ்திரேலியாவின் முன்னணி செய்தி நிறுவனமான எஸ்பிஎஸ் ஆஸ்திரேலியா உலகின் எழுபத்தி நான்கு மொழிகளில் நூற்றி எழுபத்தி நாலு நாடுகளில் விஷாலினியின் அரை மணி நேர பேட்டியை ஒளிபரப்பி கௌரவப்படுத்திய போது விஷாலினிக்கு வயது பதிமூணு தான். ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலையில் விஷாலினியின் தந்தைக்கு வந்தது ஒரு ஃபோன் கால். Our Prime Minister of Modi wanted to meet your daughter Vishalini என்று. பிரதமரை கண்ட விஷாலினி எழுந்து நின்று தமிழில் வணக்கம் என்று சொல்ல பதிலுக்கும் பிரதமரும் தமிழிலேயே வணக்கம் என்று சொன்னார். விஷாலினியுடன் உரையாடிய போது, இந்த சிறு வயதிலேயே நீ செய்துள்ள சாதனைகளோ இந்திய நாட்டிற்கான தே சேவைதான் என்று நெகிழ்ந்தும் பாராட்டினார். திருநெல்வேலி மாவட்ட கலெக்டரான கருணாகரனோ விஷாலினி இந்திய தகவல் தொழில்நுட்பத்துறையில் முக்கிய பங்காற்றுவார் என்று பெருமை பொங்கவும் வாழ்த்தினார். உங்களுக்கு தெரியுமா, சாதாரண மனிதர்களின் அறிவுத்திறன் தொண்ணூறு முதல் நூற்றி பத்து வரை இருக்குமாம். கம்ப்யூட்டர் ஜாம்பவான் பில்கேட்ஸுக்கு ஐக்கியூ லெவலானது நூற்றி பத்து. ஆனால் விஷாலினியின் ஐக்கியூ லெவலோ இருநூத்தி இருபத்தி ஐந்து. உலகிலேயே மிக அதிக அறிவுத்திறன் கொண்டவர் என்ற உலக சாதனை படைத்த விஷாலினி நம் இந்தியாவின் தமிழ்நாட்டின் திருநெல்வேலியை சேர்ந்தவர். உலகிலேயே இல்லை இப்படி ஒரு குழந்தை என்று சாதித்து கொண்டிருக்கும் விஷாலினியின் தந்தை ஒரு எலக்ட்ரீஷியன், தாத்தாவோ வெல்டராக இருந்து பின் தமிழ் ஆசிரியராக ஆனவர்.
இந்த tamil மகள் பெருமையை தரணி எங்கும் பறைச்சாற்றுங்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.